வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
12ஆம் வகுப்பு முடிந்தவர்களுக்கான ஆசீர்வாத ஜெபம். என் இனிய இயேசுவே, இந்த முக்கியமான தருணத்தில் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது கிருபையை கையாளும் இளைஞர்களுக்காக வேண்டுகின்றோம். இந்த 12ஆம் வகுப்பு முடிவுகளை எதிர்கொள்ளும் எல்லா மாணவர்களுக்கும் நீர் அன்பும் கருணையும் ஆற்றலையும் கொடுப்பீர். இவர்கள் தங்கள் பயணத்தை தொடங்கும் போது எல்லா தீர்வுகள் மற்றும் வழிமுறைகள் உமது கரங்களில் இருக்கின்றன. எல்லா மாணவர்களும் தங்கள் திறமைகளை உணர்ந்து சரியான பாடங்களை தேர்வு செய்து உயர்ந்த கனவுகளையும் வெற்றிகரமான வாழ்க்கையையும் அமைக்கட்டும். அவர்கள் எந்த துறையை தேர்ந்தெடுப்பினும் அது தொடர்புடைய மனமுவந்த ஆர்வத்தை ஏற்படுத்தும். அவர்கள் தங்களின் விருப்பங்களை அறிந்து தங்கள் திறமைகளுக்கு பொருந்தும் துறைகளை தேர்வு செய்து தங்களுடைய இலக்கை நோக்கி அழுத்தமான நம்பிக்கையோடு முன்னேறட்டும். இவர்கள் தேர்வு செய்யும் பாடங்கள் வெற்றி, அறிவு மற்றும் வலிமை தரும் வகையில் அமைந்திருக்கட்டும். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அது அவர்களுக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் சந்தோஷம் கொண்ட வாழ்க்கையை வழங்கட்டும். உங்களுடைய பரிசுத்த வழிகாட்டுதலால் சிறந்த செயல்திறனுடன் வெற்றி பெறட்டும். அவர்களின் கனவுகளையும் இலக்குகளையும் முன்வைத்து உங்கள் மையத்தில் நடந்து செல்லும் திறனும் வாய்ந்தவர்கள் ஆகட்டும். இந்த பயணத்தின் பாதையில் அவர்கள் அனுபவிக்கும் சிரமங்கள், குழப்பங்கள் மற்றும் அவசரங்களுக்கு நீங்கள் உறுதியளித்து அவர்களை வழிகாட்டுவீர்கள் என்பதை நம்புகின்றோம். வாழ்க்கையின் அனுபவத்தை பரிசுத்தம் செய்து அவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு, சமூகத்திற்கு உதவிகரமாக பொதுவான உலகிற்கு ஆற்றல் மிகு சேவை செய்பவராக மாறட்டும். என் இனிய இயேசுவே, நான் உம்மிடம் இந்த மாணவர்களுக்கான நலனையும் உங்கள் ஆசீர்வாதத்தையும் நாடுகின்றோம். நாங்கள் நம்புகின்றோம், நீர் அவர்களை வழி நடத்தி அவர்கள் அத்தகைய வரப்பிரசாதங்களை பெறச் செய்யும். ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.